கல்லூரி நுழைவு வாயிலின் முன்பு மது அருந்திவிட்டு மாணவிகளை கிண்டல் செய்து தகாத முறையில் நடந்து கொள்ளும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நடந்தது என்ன என்பதை காணலாம். சென்னை மேடவாக்கம் கூட்ரோட் பகுதியில் அமைந்துள்ளது காயிதமில்லத் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இந்த கல்லூரியில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் காலை மற்றும் மாலை என இரு வேளைகளும் வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. கல்லூரி நுழைவு வாயிலின் முன்பு லாரிகள், கார்கள், ஆட்டோக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதன் அருகே சிலர் மது அருந்துவதாகவும், மாணவர்கள் கல்லூரிக்கு செல்லும் போது கல்லூரி சுவற்றில் சிறுநீர் கழித்து வருவதாகவும், மாணவிகளை கண்டு விசில் அடிப்பதாகவும், மது பாட்டில்களை தூக்கி போடுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் மாணவர்கள் அந்த வழியை பயன்படுத்தவே பயமாக உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக மாலை வகுப்புக்கு செல்லும் மாணவிகள் கல்லூரிக்கு செல்லும் போது வாசலில் மது குடிப்பவர்கள் ரகளையில் ஈடுபடுவதாகவும், செங்கல் லாரிகளை கல்லூரி முன்பு நிறுத்திவிட்டு அங்கேயே குளிப்பதும் உடை மாற்றுவதுமாக மாணவிகள் முகம் சுழிக்கும் வகையில் செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது.
இங்கே வந்து காலையில் நான் ஏழரை மணிக்கு வருவேன். ஏழரை மணிக்கு வரும்போது இங்கே ஒரு பால் வண்டி ஒன்று நின்று இருக்கும். கிராஸில் நிற்க வச்சிருவாங்க. யாரும் வர முடியாத அளவுக்கு நிற்க வச்சிருவாங்க. வர்றதுக்கே கஷ்டப்படுவேன். நான் வந்து சுற்றின்னு தான் வருவேன். ஏன்னா வந்து அங்கேயே பசங்க எல்லாம் கும்பலாக இருக்காங்க. நான் பசங்க நான் வந்துடுவேன், பெண்கள் எப்படி வருவாங்க சொல்லுங்களேன். அதால் வந்து பசங்க பசங்க வந்துடுவாங்க சுற்றின்னு, இவங்க எப்படி வருவாங்க? அப்புறம் ஈவினிங் காலேஜ் ஈவினிங் ஈவினிங் காலேஜில் ஒரு நாள் வந்து நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போகிறேன். அட்டன் பண்ணும்போது குடிச்சிட்டு இங்கே வந்து அலங்கோலமாக ட்ரெஸ்ஸு பண்ணி அலங்கோலமாக ட்ரெஸ் இல்லாமல் படுத்துன்னு இருக்கார் அவர். இந்த இதெல்லாம் எப்படி ஈவினிங் காலேஜ் பசங்க எப்படி கேர்ள்ஸ் அந்த கேர்ள்ஸ்லாம் எப்படி போவாங்க? பார்க்குற நம்மளுக்கு இதுவாக இருந்துச்சுன்னா கூட அவங்களுக்கு எப்படி? காலேஜ் இங்கே இருக்குது, இங்கே ஒரு காலேஜ் இருக்குது, அது கூட தெரியாமல் இங்கே படிக்கிறோம் நாங்கள். காலேஜ் இருக்குன்னு தெரியாமல் இங்கே இந்தமாரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்மோக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. தகாத செயல்களை ரொம்ப நிறைய பண்ணுறாங்க இங்கே.
இங்கே நான் வந்து டூ இயர்ஸாக படிச்சிருக்கேன். இப்போ தேர்ட் இயர் பிகாம் படிக்கிறேன். நான் வரும்போது நிறைய டைம் வந்து தண்ணி அடிப்பாங்க காலையிலேயே, அண்டு எடுத்துகிட்டும் வருவாங்க பைக்லேருந்து. அண்ட் then sometimes வந்து கேர்ள்ஸே ரேக்கிங்கும் பண்ணுவாங்க. என் காலேஜ்லேருந்து சொல்லி அவங்க ரெண்டு மூணு டிசிஷன் எடுத்தாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்ட பேசினாங்க, போலீஸ்கிட்ட பேசினாங்க. பட் அவங்க ஆக்ஷன் எடுத்தும் திருப்பி திருப்பி இங்கே வந்து லாரிக்கிட்ட நிற்கிறாங்க. நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. தென் அவங்க வந்து அங்கேயே குளிக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி வீடாக கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த இடத்த. அவங்க ட்ரெஸ் மாற்றுறது என்னவோ, கேர்ள்ஸ் ஈவினிங் மார்னிங் காலேஜ் எங்களுக்கு ஓகே, பட் ஆனால் ஈவினிங் காலேஜ் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க அதனால. ஸோ எங்களோட கடைசி இதுவாக நாங்கள் கேட்குறோம், ப்ளீஸ் இதுக்கு ஆக்ஷன் எடுங்கன்ட்டு.
எல்லாரையுமே இது பண்ணுறாங்க. நாங்கள் போய் ஸ்டாஃப் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்களும் சொல்கிறாங்க எங்களுக்குமே இந்த மாதிரி நடக்குதுமான்னு. அப்படியே அங்கங்கே யூரின் வேறு பாஸ் பண்ணுறாங்க, பேர்ட் வேர்ட்ஸ் பேசுகிறாங்க. ஈவினிங் காலேஜ் பிள்ளைங்களாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ஈவினிங் டைம்லாம் சிக்ஸ் ஆகிடுதா, அந்த நேரத்துலலாம் குடிக்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. வச்சுட்டு ஒரு மாதிரி இருக்காங்க, போக முடியல. பிள்ளைங்களாம் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
இதுகுறித்து பள்ளிக்கரணை காவல்துறையிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என கல்லூரி மாணவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் முன் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.